பிரபல சைவ உணவகத்தில் வழங்கிய பன்னீர் பரோட்டா உணவில் கரப்பான் பூச்சி இறந்து கிடப்பதைக் கண்டு சிறுமி வாந்தி எடுத்ததால் குடும்பத்தினர் அதிர்ச்சி. உணவு பாதுகாப்புத்துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல ஹோட்டல் ஆதி தங்கும் விடுதியில் குளிர்சாதன வசதியுடனுள்ள ஹோட்டல் ரீ ஆனந்தபவன் இயங்கி வருகிறது. இந்த சைவ உணவகத்திற்கு மயிலாடுதுறை அருகே மூவலூர் தெற்கு தெருவை சேர்ந்த சுந்தர் என்பவர் இன்று தனது குடும்பத்தினருடன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் வழியில் ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் உணவு அருந்தியுள்ளார். அவரது மனைவியும் பன்னிரண்டு வயது மகள் சிவபிரியை பன்னீர் பரோட்டா ஆர்டர் செய்து சாப்பிட்டனர். அப்போது சிறுமி சாப்பிட்ட பன்னீர் பரோட்டாவில் முழுகரப்பான் பூச்சி ஒன்று இறந்து கிடந்துள்ளது. அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த சிறுமி வாந்தி எடுத்துள்ளார். தொடர்ந்து தனக்கு வயிறு வலிப்பதாகவும் கூறியுள்ளார். இதுகுறித்து உணவக நிர்வாகத்தினர் உரிய பதில் அளிக்கவில்லை என்றும் ஹோட்டலில் அதிகளவில் ஈக்கள் மொய்ப்பதாகவும் பூனை சத்தம் கேட்பதாகவும் குற்றச்சாட்டிய சுந்தர் இச்சம்பவம் குறித்து மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளதாகவும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று வேதனையுடன் கூறினார். இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்தினர் கூறுகையில், உணவில் சமையல் செய்யும் போது எதுவும் விழவில்லை என்றும் உணவில் கிடப்பது கரப்பான் பூச்சி இல்லை என்றும் ஈசல்தான் விழுந்துள்ளதாகவும் அதற்கு மன்னிப்பு கோரியதாகவும் தெரிவித்தனர். இதேபோன்று கடந்த ஆண்டு மே மாதம் மணிகூண்டு பகுதியில் பிரபல சைவ ஹோட்டல் ஒன்றில் கரப்பான் பூச்சி கிடந்ததாகவும் டிசம்பர் மாதம் சுத்திகரிக்கப்பட்ட வாட்டர் கேனில் உயிருடன் தவளை மிதந்தது குறித்து உணவு பாதுகாப்பு துறையினரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவகங்களில் உரிய முறையில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அண்ணா, என் பேர் சுந்தர்ண்ணா, சொந்த ஊர் மூலூர்ண்ணா. நான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரக்குள்ளே இங்கே சாப்பிட்லான்னு ஹோட்டல் ஆதிக்கு வந்தேன். இங்கே இருக்க ஆனந்தபவன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். என் பாப்பாவுக்கு வந்து பன்னீர் பரோட்டா வேணும்னு கேட்டால் பன்னீர் பரோட்டா வாங்கி கொடுக்கக்குள்ள அதில் ஒரு கரப்பாம்பூச்சி இருந்தது. அதை கேட்டதுக்கு அங்கே ஹோட்டலில் எதுவும் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அவள் பாப்பா வேறு ச சாப்பிட்டதை உடனே வாந்தி எடுத்துட்டான் அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்த உடனே. இது உள்ள வீட்டு ஹோட்டல் உள்ளார ஒரே ஈ மிக்குது, பூனை சத்தம் கேட்குது. ஹோட்டல் எதுவும் ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்ல மாட்றாங்க.